வணக்கம் அவர்களே. கனடாவில் ஒரு முப்பத்தெட்டு வயதான தமிழ் தாய் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஒன்டாரியோ மாகாணத்தில் நான் வந்து இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தால், பதிமூன்று வயது தன்னுடைய மகளை வந்து துன்புறுத்தி, அடித்து துன்புறுத்தியதாக சொல்லித்தான் ஆஹ், கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதுக்கு பிறகு நீதிமன்றம் வந்து அவருடைய தந்தையோட அந்த மகளை வந்து வாழ்றதுக்குரிய ஒரு இதை கொடுத்திருக்கிறது. ஆஹ் என்ன காரணம்ன்றதுக்கு ஒரு காரணம் வந்து இணையதளங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஆஹ் தந்தை இல்லாத நேரங்களில் இன்னொரு நபர் வந்து தாயிடம் வந்து செல்வதால் அதை தந்தையிட சொன்னதை வச்சு கொண்டு ஒரு தாய் அந்த மாதிரி அடித்து துன்புறுத்தியதாக சொல்லப்படுகிறது. இதுதான் இணையத்தில் வந்த செய்தி, நீங்கள் பார்த்திருக்கலாம் சில நேரங்களில். ஆனால் இங்கே வந்து வேற வேற சில விடயங்கள் நடைபெற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால், நார்மலாக வந்து அவைக்கு ஏற்கனவே ஒரு பிரிவு இருந்திருக்கலாம். அந்த பிரிவை வந்து பயன்படுத்தி கொண்டு பிள்ளை யார் எடுக்கிறன்ற ஒரு போட்டி வரும். உங்களுக்கு தெரியும், சாதாரணமாக தாயும் தந்தையும் வந்து பிரியக்க அந்த கோவத்தை, அதாவது தங்கள அஹ், அஹ், கணவன் மனைவியில கணவருக்கு மனைவியிலையோ இல்லை மனைவி கணவர்லையோ கோபம் அதிகமாக இருக்க அந்த கோவத்தை வந்து பிள்ளைகளான் அதிகமாக காட்டும். பிள்ளைகள் தான் அடி வாங்குங்கள். அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அதுக்கு பிறகு மிச்சமெல்லாம் என்ன என்று சொல்லி சொன்னால், இந்த பிள்ளை யார் யார் பிள்ளை யார் எடுக்கிற அப்படி சம்பந்தமாக தான் இது இருக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. சரி, அப்படி இல்லை என்று சொன்னால் கூட அங்கே என்ன பிரச்சனை அப்படின்றதான் பார்க்க போகிறோம். சாதாரணமாகவே வந்து நாங்கள் இயல்பாக பார்த்துக்கொள்வோம். இங்கே எல்லா எங்க நாங்கள் ஏற்கனவே என்னத்தெல்லாம் அங்கே மண்டைக்குள்ள போட்டு வச்சிருக்கிறோம், எங்களுக்கு எல்லாம் என்னெல்லாம் கற்பிக்கப்பட்டிருக்கிறோம் தாண்டி பொதுவாக யோசிச்சு பார்ப்போம். இப்படி யோசிக்கிற சரியான கஷ்டம்ன்றதை முதல்ல சொல்லிக்கொள்கிறேன். ஒரு ஆண் பெண் இயற்கையில் ஒரு ஆணும் பெண்ணும் தான் இருக்கணும். அதை விட இயற்கையான விதிகள் தான் இருக்குது. இதுதான் மட்டும்தான் நீங்கள் உண்மையாக இருக்கிற விஷயங்கள். அதை விட என்ன, நாங்களா உருவாக்கின கற்பனை விதிகளாக இருக்குன்னு சொல்லி, நாங்களா பரப்புரை விதிகளாக இருக்குன்னு சொல்லி, நாங்களா நமக்கு நாமே நம்புறது இல்லைங்க அப்பா அம்மா இல்லை அவைக்கு முன்னுக்கு இருந்தவர் ஒரு ரெண்டு மூணு தலைமுறை சொல்கிறோம் எல்லாம் இந்த இயற்கை விதிகளுக்கு முன்னால் வந்து ஒரு நாளுமே நின்று பிடிக்காதுன்னு சொல்லி சொன்னா, இயற்கை விதி தான் வந்து வெல்லும். இயற்கை விதியின்படி வந்து ஒரு ஆண் பெண் அவ்வளோதான். ஆண் பெண்ணுக்கு இடையில கெமிக்கலாயோ இல்லை பயாலஜிக்கலாயோ வேறு வேறு வகையில் வந்து பல விதமான வகையில் ஈர்ப்புகள் இருக்குது. இங்கே இருக்கிறது அவ்வளவுதான். ஆனால் நாங்கள் எங்கள் கற்பனையில் வந்து அதுக்கு அடுத்த கட்டமாக ஒரு வடிவத்தை கொடுத்து பல கதைகள் எழுதி பல கற்பனைகளை ஓடி படங்கள் எடுத்து சமூகத்தில் வந்து புதிய புதிய கருத்துருவாக்கங்களை வந்து உருவாக்குறோம். அதில் எங்க முக்காவாசி வந்து தொண்ணூறு வீதம் வந்து பயம் சார்ந்த விடயமாக தான் இருக்கும். ஒரு பயத்தை வச்சுக்கொண்டு அதுக்கு அடிப்படையாக அதை அதுக்குரிய தீர்வை நாங்கள் டக்குனா புனிதமாக்குறோம். ஏன்னு சொல்லி சொன்னா, அதை புனிதமாக்கி விட்டால் தான் அந்த பயம் வந்து எங்களை வந்து அண்டாது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ நாங்கள் மட்டும் பயப்படக்கூடாது, சுற்றி இருக்கிறவங்களும் பெறக்கூடாதுன்றதுக்காண்டி அப்படி சமூகமாகவே அதை வந்து பரப்பி விடுறோம். அதை பரப்பினோன்னு என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், அதை சுற்றியே ஒரு பெரும் பெரும் அந்த பயத்தின் பெரும் வடிவம் அந்த சமூகத்தில் நிற்கும். இப்படித்தான் திருமணம் செய்யணும், திருமணம் தான் செய்யணும், இப்படி இப்படி தான் இருக்கணும், இப்படி இப்படி வாழ்ந்தால் தான் சரி, இல்லைன்னா இல்லை அப்படின்ற மாதிரி. நீங்கள் வடிவம் எடுத்து பாருங்களேன், இந்த ரூல்ஸ் எல்லாமே வந்து இறுக்கமாக எங்கே இருக்குமெண்டா நடுத்தர மக்கள்லையும் அதை கீழே இருக்கிற தான் இருக்கும். ஆக கீழே இருக்கிறவனும் இந்த ரூல்ஸ் எதையுமே கண்டுபிடிக்காது. நீங்கள் சமூகத்தில் இருக்கிற எந்த ஒரு மதிப்பு மதிப்பு பண்பாடு கலாச்சாரம்னு சொல்ல போகிற எந்த ரூலையுமே நீங்கள் வடிவா பார்த்தா தெரியும்.
ஒரு சமூகத்தின் மிக உயர்ந்த அடுக்குல எவன் இருக்கிற எவனுமே க கணக்கெடுக்க மாட்டான். அதேபோல ஆக கீழே இருக்கிறவனும் கணக்கெடுக்க மாட்டான். ஏன்னு சொல்லி சொன்னால், ஆக கீழே இருக்கிறவனும் தேவையில்லை. ஆக மேலே இருக்கிறவன் அவன் அவனுக்கும் அது உண்மையா தேவையில்லை. இடையில இருக்கிறவங்க தான் இது வந்து தேவை. அவ தான் அதை உண்மையா சொன்னா தேவைன்றதானே அவ தான் அதை பிடிச்சே வச்சிருக்கணும். காரணம் என்ன? அவைக்கு தான் அந்த பயம். அவையால ஆக கீழேயும் போயிடாது, ஒன்றும் இல்லாமலும் போயிடாது, ஆக மேலேயும் வர இயலாது. அப்ப இப்படித்தான் இந்த சமூகம் வந்து இயங்கிக் கொண்டிருக்குது. இங்க என்ன இந்த பிரச்சனை சொல்லி சொன்னால், ஒரு ஆண் பெண்ணுக்கு இடையில வந்து எக்கச்சக்கமான விவாகரத்துகள் இல்லை இந்த பிரச்சனை வர்றதுக்கு அடிப்படை காரணம் என்னென்றால், பொருந்தாமலோ இல்லைன்னா அந்த சிஸ்டத்தை தாண்டி வர்றது. ஒரு ஆண் பெண் பழகுறன்றது இயற்கை இயற்கையான விஷயம். ஆனால் நாங்கள் இங்கே செயற்கையை எதை புகுத்துறோம்னு சொல்லி சொன்னால், பண்பாடுன்ற பேர்ல பழகிட்டீங்களா இப்படியே இருந்துருங்க. ஏண்டா இப்போ என்ன நடக்கும்னு சொன்னால், அவைக்கு பிடிக்குதோ இல்லையோ, சமூகத்துக்காண்டி, குடும்பத்துக்காண்டி, இல்லை அந்த அந்த ரூல்ஸுக்காண்டி, இப்படி தான் அம்மா அப்பா இருந்தவன், இப்படித்தான் இப்படித்தான் இங்கே எழுதப்பட்டிருக்கின்ற இதுக்காகவே வாழ வேண்டியிருக்கு. இல்லையெண்டா இது சமூகம் என்ன சொல்லும் அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த மண்டைக்குள்ள வந்து ப்ரோக்ராம் பண்ண படைக்க அது ஒரு பெரிய சிக்கலாக போயிடும். சரி, இந்த மாதிரி தான் வ- இந்த மாதிரி வாழ இயலாது, இந்த இல்லை இந்த இந்த மாதிரி வாழறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் இருக்கு. அது அவையில் அதை எல்லா எல்லாருக்கும் பொருந்தாது. இங்கே இதுதான் பிரச்சனை. இப்போ ஒரு ஒரு தடவை வந்து ஒரு ஆள் இன்னொரு ஆளை விரும்புகிறார், அவர் பதினெட்டு பத்து மாசத்துல விரும்புகிறார். அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கணும், அஹ் குழந்தை பிறக்கணும், குழந்தையில கல்யாணம் கட்டி வைக்கணும், பேரப்பிள்ளையோட வாழினம்னு சந்த இன்று வரைக்கும் சந்தோஷம் வாழினம்னு வச்சுக்கொள்ளுங்களேன். அது அவையின் பிரச்சனை. அவைக்கு அது சரியா வேலை செய்யுது, அவ்வளவுதான். அது அதே விஷயத்தை நாங்கள் தியரியா மாற்றி இருந்தால் அப்படி தான் இருக்கணும், உலகம் ஃபுல்லாக அப்படி தான் இருக்கணும், இப்படி இருக்குதான் சரி, இல்லைன்னா புள்ள உதன்னது அப்படின்ற மாதிரி கொண்டு வர வைக்க தான் இந்த பிரச்சனை வந்து வருது. ஏன் அப்படி சொல்றோம் என்றால், இது இது அமைகிறது அமைகிறதை பொறுத்து தான் வந்து, அதாவது என்ன, இயற்கையான விதியும் எங்களுடைய சொந்த விருப்பமும் சரியா அமையக்கியோ இல்லை தற்செயல் அமையக்கியோ சரியா நடக்கும். என்னன்னா இங்க என்ன நடக்குது, நீங்க கல்யாணம் கட்டியிருக்கலாம், இல்லை எல்லாம் செய்யலாம், ஆனா நீங்களே எதை புனிதம் பண்ணாதான் என்ன, கல்யாணம் கட்டுறது இப்படி இப்படி பண்பாடுகள்லாம் புனிதம் பண்ணி நீங்க நிக்கலாம். ஆனால் அந்த புனிதம் தான் உங்களை பிடிச்சி வச்சுக்கணும் கேட்டா இல்லை. அதை விட முக்கியம் என்ன, அந்த உண்மையான காதல் தான் உண்மையில வேலை பிடிச்சி வச்சிருக்கும். ஆனால் நாங்களும் என்ன செய்யறோம்டா, அந்த பிடிச்சி உண்மையில பிடிச்சி வச்சுக்கிறத உணராமல் அஹ் புனிதம் தான் எங்களை பிடிச்சி வச்சுக்கணும் ஒரு தவறான புரிதலை கொண்டு வந்து அதையே சமூகத்திட்டையும் எதிர்பார்க்கிறது. அங்கதான் வந்து இந்த பிரச்சனை எல்லாமே வருது. வ- யாழ்ப்பாணத்துல இருந்தோம் ஓகே, இப்ப தாண்டி வெள்ள மேற்க மேற்குலத்துக்கு வந்துட்டோம். மேற்குலத்துல பல பிரச்சனைகள் கூட இருந்தா, சிக்கலான பிரச்சனைகள் விமர்சனங்கள் இருந்தா கூட, இந்த விடயத்துல வந்து அவர் மிக சுதந்திரமாக இருக்கார். அதாவது சரியான முடிவில் தான் இருக்கிறார்கள். அவர்களும் சரி, அல்லது என்ன ஆக கீழே இருந்த மனிதர்களாக இருந்தாலும் சரி, அதே அந்த சுதந்திரத்தை வைத்துக் கொள்கிறார்கள். மற்றவர்களால் வந்து அதை உண்மையில செய்ய முடியாமல் இருக்குன்னு தான் சொல்லிக் கொள்ளணும். இப்படி அதாவது என்ன, எங்க இயற்கைக்கு ஒவ்வாத இந்த விடயங்களை வந்து நாங்கள் செயற்கையான முறையில் திணிச்சு திணிச்சு பழக்கப்படுத்தி கொண்டு வரைக்கும் தான் இந்த பிரச்சனை வந்து வருது. அதுவும் தமிழ் சமூகங்கள்ல எக்கச்சக்கம். காரணம், கல்யாணம் கட்டினா கட்டினதான், பிடிக்கிறதுல கட்டியாச்சு இல்லை, இப்படியே வாழ்ந்துடணும், பிள்ளைக்காண்டி வாழணும் அப்படி என்ன ஒன்று அந்த இதுக்குள்ளேயே போய் அஹ் அவனையும் அழிச்சு தன்னையும் அழிக்கிற மாதிரியும் இல்லை இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொண்டு வர மாதிரி இருந்தாலும் உண்மையில அதாவது என்ன, பிர- இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி பிரச்சனைகள வந்து இன்னும் பெருசாக்கி, பத்தாக்கி, நூறாக்கி கொண்டு போற ஒரு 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 கட்டத்துக்குள்ளான் வந்து நாங்கள் இப்ப இயங்கிக் கொண்டே இருக்கிறோம் என்றே சொல்லலாம். இதுக்கெல்லாம் காரணம் இந்த இதுதான். அதாவது என்ன, இது முதல் இப்படிதான் இது பரவியே இருக்கு. நீங்க வடிவா யோசிச்சு பாருங்க. ஒருத்தருக்கு இது சரி வந்திருக்கும். ஆனா என்ன, அவர் மேலே இருந்து ஒரு மேல் மட்டத்தில இருந்திருப்பார் ஆரம்பத்தில. ஒரு அஞ்சூறு வருஷம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னம். அப்ப அவர் என்ன சொன்னா, அதே தான் ரூல், எல்லாரும் இதைத்தான் எழுதணும். இதுதான் புனிதம் என்று எழுதி போட்டு போயிருப்பார். அதை விட அவர் சொந்தமா இருக்கிறவங்க, இல்ல இயற்கை விதியின்படி இருக்கிறவங்க எல்லாம் அதை மாறித்தான் பார்ப்பார். விளங்குது. மாறி பார்ப்பாருன்னு சொன்னா, அவைக்கு அது அது வேலை செய்ய போறதில்ல. வேலை செய்யாட்டி என்ன, இவ இவர்கள் இவர்கள் ஏற்கனவே கிரியேட் பண்ணி பரப்பிட்டார்கள்னு சொல்லி சொன்னால், இவையும் சரி, இவைக்கு பரப்புறவையும் என்ன பரப்பினை பரப்பப்பட்டு பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி சொன்னால், ம மற்ற அந்த இயற்கை விதிப்படி வாழ்றவன தான் புள்ளின்னு நினைப்பாங்க. விளங்குதா? இது ஒரு பெரிய சிக்கலான டாபிக் தான். டாபிக் என்ன சொன்னா, சிக்கல்ன்றது நீங்க நினைக்கிற சிக்கல் இல்ல. அ நாங்கள் உங்களுக்கு விளங்கப்படுத்துறது சரியான கஷ்டமா இருக்கலாம். அல்லது உங்களுக்கு கூட அது விளங்குறது சரியான கஷ்டமா இருக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா திருப்பி ஒருக்கா கேட்டு பாருங்கள். நன்றி.